ஜானை சந்திக்க எப்போதும் ஒரு செயலில் ஈடுபட்ட நபர். ஜான் தனது நாளை ஏஸ் கார்ட் உடன் தொடங்குகிறார். அவரை கூர்மையாக ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் அவரது ரகசிய ஆயுதம். மூன்று ஸ்டெம் செல்களால் நிரம்பிய ஏஸ் கார்ட் செல்களின் டிஎன்ஏயை பாதுகாக்கிறது, சர்க்கரை உற்பத்தியை மேம்படுத்துகிறது மற்றும் உடலின் இயற்கை பழுதுபார்க்கும் அமைப்பை செயல்படுத்துகிறது. ஜானை அவரது சிறந்த நிலையில் வைத்திருக்கிறது. ஜிம்னேமாவுடன் ஜான் தனது சர்க்கரை ஆசைகளை எளிதாக நிர்வகிக்கவும் சமநிலையிலான இரத்த சர்க்கரை அளவுகளை பராமரிக்கவும் முடியும். கருப்பு எல்டர்பெர்ரி மற்றும் ஏஸ் கார்ட் நோய் எதிர்ப்பு அமைப்பை உயர்த்துகிறது மற்றும் அழற்சியை குறைக்கும். ஜான் செயலில் இருக்கவும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். டைகர் மில்க் மஷ்ரூம் மூச்சு திணறல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது மற்றும் ஜீரணத்தை ஆதரிக்கிறது. ஜானுக்கு அவரது உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள தேவையான சக்தியை வழங்குகிறது. வெள்ளை முல்பெர்ரி இலை கொலஸ்டிரால் மற்றும் அழற்சியை குறைக்கிறது. இதய ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு உதவுகிறது. ஆல்கி பேட்டா குளுக்கான் அவரது மொத்த நலனுக்கு ஆதரவளிக்கிறது. அவருக்கு ஓய்வெடுக்கவும் அடுத்த நாளுக்கான தயாரிப்பில் உதவுகிறது. ஏஸ் கார்டில் உள்ள உல்ட்ரா கான்சென்ட்ரேட்டட் வைட்டமின் சி அவரது நோய் எதிர்ப்பு அமைப்பை வலுப்படுத்துகிறது மற்றும் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறது. அவர் உறுதியான மற்றும் ஆரோக்கியமாக இருக்க உறுதி செய்கிறது. ஏஸ் கார்ட் உங்கள் ஆரோக்கிய காப்பாளர், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும்.